ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் கிரிக்கெட் பொதுவாக நம்ம வந்து கிரிக்கெட்டை அதாவது விளையாட்டாக தான் பார்ப்போம். இவங்க தோக்கணும் அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைமையை விட யார் நல்லா விளையாடுறாங்களோ அந்த டயத்தில் அவங்க ஜெயிக்கணும் அப்படி தான் நினைப்போம். ஆனால் ஆர்சிபி விளையாடுற மேட்ச் மட்டும்தான் நம்ம என்ன நினைப்போம்னா, இவனுங்க தோத்தே தோற்று ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் ஆயிரும். எந்த டீம்கிட்ட விளையாடினாலும் இவனுங்க தோக்கணும். அது எதுக்கு? ஆட்டிடியூடு. விராட் கோலிங்கிற ஒரே ஒரு மனுஷன், அவன் என்னைக்கு இந்த ஆர்சிபியை விட்டு போகிறானோ அன்னைக்கு தான் அந்த டீம் விளங்குங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா விராட் கோலியுடைய அந்த எக்ஸ்ப்ரெஷன், ஜெயிச்சா அப்படியே தொண்டை கிளி அந்த குடல் வெளியே வந்து விழுற மாதிரி கத்துறது, தோத்தாச்சுன்னா இப்போது மூச்சு காற்றே இல்லாமல் செத்துற போல இருக்கிறது. இதுதாங்க அவங்ககிட்ட நம்மளுக்கு பிடிக்காத ஒன்று. அதனால தான் ஆர்சிபி வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. அதே போல் நேற்றைக்கு ஆர்சிபி தோற்று போவதற்கு சிராஜ் மெயினான காரணம். சிராஜ் வந்து அவனுங்க கிட்ட தான் இருந்தான், ஆர்சிபியில் தான் இருந்தான். ஆனால் அவன் வேண்டான்னு கழட்டி விட்டான். அவன் சும்மா இருப்பானா? மொத்த பகையும் செஞ்சு முடிச்சிட்டாப்புல. ஏன்டா என்னையாடா வெளியே அனுப்புகிறீங்க, வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சு விட்டுட்டாப்புல. அதனால் ஆர்சிபி வந்து படு தோல்வி அடைய சிராஜ் ஒரு காரணம். விராட் கோலி மூஞ்சில் சாணியை கரைச்சி ஊற்றுன மாதிரி மூஞ்சே செத்து போய்.